உங்க வீட்டில் நீங்க தனியா தனித்து விடப்பட்டு உங்க வீட்டில் இருக்கிற எல்லாரும் உங்களுக்கு விரோதமாய் ஒரு காரியத்தை ஆலோசனை பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எது உண்மையிலே நிற்கும்? நம்ம கிட்ட சொல்லுவோம், பத்து பேர் பத்து சகோதரர்கள், யோசேப்பு தனியா. பத்து பேர் சேர்ந்து ஒன்று ஆலோசனை பண்றாங்க. ஆனா அந்த கொடி எங்க பறக்கணும்னு தீர்மானிக்கிறது மேல இருக்கிறார் தெரியுமா, அவர்தான். ஆமே. இந்த நாளில கர்த்தர் தரக்கூடிய ரேமா இதுதான். இன்னொரு இன்னொரு கொஞ்ச நேரத்தில் நம்ம ஜெபம் பண்ண போறோம். ஒரு தேவ பிள்ளை புரிஞ்சுக்கணும், எல்லாருமே எனக்கு எதிராக இருக்கிறாங்க, எல்லாருமே எனக்கு எதிராக இருக்கிறாங்க. ஓகே, நீ ரிசல்ட்டை பார்க்க போற. அந்த ரிசல்ட் யார் கையில இருக்கு தெரியுமா? சேரா கிட்ட இல்ல,
Glory Father,
சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவர் கிட்ட இருக்கு. என்னெல்லாம் ஆலோசனை பண்ணாங்க, கொடி எங்க பறக்கணும் பாருங்க. ஒரு கிராமமே சேர்ந்து, அப்போஸ்தலர் பதினான்காவது அதிகாரம், ஜீசஸ், அதனுடைய பத்தொன்பதாவது வசனம்.
பின்பு அந்தியோகியாவிலும் இக்கோனியாவிலும் இருந்து
பின்பு அந்தியோகியாவிலும் இக்கோனியாவிலும் இருந்து சில யூதர்கள் வந்து ஜனங்களுக்கு போதனை செய்து,
ஜனங்களுக்கு போதனை செய்து பவுலை கல்லெறிந்து
ஒரு கூட்டம் வந்து பவுலை கல்லறிந்து அவன் மரித்து போனான் என்று எண்ணி
அவன் மரித்து போனான் என்று எண்ணி அவனை பட்டணத்துக்கு வெளியிலே இழுத்து கொண்டு போனார்கள்.
இழுத்து கொண்டு போனார்கள். அடுத்த வசனம்.
சீசர்கள் அவனை சூழ்ந்து நிற்கையில் அவன் எழுந்து பட்டணத்திற்குள் பிரவேசித்தான் பிரவேசித்தான்.
அவன் எழுந்து பட்டணத்திற்குள் பிரவேசித்தான். ஒரு ஊரே சேர்ந்து கல்லெறிந்து செத்துட்டான் அப்படின்னு நினைச்சிட்டாங்க. கல்லெறிகிறதே கொல்லுறதுக்கு அவங்க பார்வையில செத்துட்டான். பட்டணத்துக்குள்ளே வெளு இழுத்து கொண்டு போட்டாங்க. அவன் எழுந்து பட்டணத்துக்குள்ள பிரவேசித்தான். ஊரே சேர்ந்து கல்லில் அடிச்ச பிறகும் ஜெயம் அவங்களுக்கு கல்லெறிந்தவங்களுக்கு கிடைக்கல. கொடி இன்னும் பவுல் மேலதான் பறந்துட்டு இருக்கு. முன்னாடி நிக்கிற சேராவையும் பத்து லட்சத்தையும் பார்க்காதீங்க. என் மேல் பறந்த அவர் கொடி நேசமே. சோ ஜெயம் யாருக்கு கிடைக்க போகிறது என்பதை தீர்மானிக்கிறவர் ஜெயபலமானவர், இஸ்ரவேலின் ஜெயபலமானவர். இப்போ ஒரு போராட்டம் இருக்கு, இப்போ ஒரு நெருக்கம் இருக்கு, இப்போ ஒரு பிரச்சனை இருக்கு. ஓகே, பிரச்சனை இருக்குது. ஆனா இந்த கொடி யார் மேல பறக்க போகுது? அது தீர்மானிக்கிறவரிடத்துல ஒத்தாசையை தேடுங்க.
தேவனுக்கு கூடும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒருவன் துரத்த ஆயிரமும், ரெண்டு பேர்னா பதினாயிரம். எப்படிங்க ரெண்டு பேர் பதினாயிரம் பேரை துரத்த முடியும்? அந்த இடத்துல தான் கர்த்தர் நிற்கிறார். ஜெயமோ கர்த்தரால் வரும். இப்போ சேரா பத்து லட்சம் பேரோடு நிற்கிறான், இங்கே ஆசா கொஞ்சம் பேரோடு நிற்கிறான். சரி, எப்படி ஃபைட் நடந்துதான் ஆகும். ஆண்டவரே, இதுல வெற்றியை தீர்மானிக்கிறது ஆசாவும் கிடையாது, சேராவும் கிடையாது, கர்த்தர், கர்த்தர். எனவே ஒரு தேவ பிள்ளை எந்த ஒரு காரியம் தலைக்கு மேல போகிற பிரச்சனையாகட்டும், நீங்க எப்படி ஆண்டவர்கிட்ட சொல்லணும்னா, ஆண்டவர் இது உமக்கு லேசான காரியம். சீஷர்கள் ஆண்டவரிடத்துல வந்து இந்த வனாந்திரத்தில் எப்படி கிடைக்கும்னு வனாந்திரத்தை பெருசா சொன்னாங்க. வனாந்திரத்துல இயேசுவை பெருசா சொல்லுங்க, ஆனா வனாந்திரத்தை பெருசா சொன்னாங்க இல்ல. அதனால ஜனங்களை அனுப்பி விடுங்க. நம்ம இயேசுவின் இடத்துல எதை பெரிதாய் பேசிக் கொண்டிருக்கிறோம்? ஹல்லேலூயா, ஆமென். இயேசுவோடு இருந்து பாருங்க. எதெல்லாம் நமக்கு இயேசுவுக்கு முன்னாக நின்று நிறைய சொல்லிட்டு இருக்கிறோம், இயேசுவின் பக்கத்துல நின்று பாருங்க, எதெல்லாம் பெருசா தெரிஞ்சதோ அதெல்லாம் ஆமென். கீழே நின்று பார்க்கும்போது நிறைய பெருசா தெரியும். ஒரு மூணாவது மாடி, அஞ்சாவது மாடி, அப்படி பத்தாவது மாடிக்கு மேலே போயிருந்து பாருங்க, நிறைய சின்னதா இருக்கும். ஃப்ளைட்ல போய் பாருங்க, சின்னதா இருக்கும். பெரிய லாரி எல்லாம் இன்னும் மேலே போனால் ஒண்ணுமே தெரியாது. கொஞ்சம் தூரம் போகும்போது பெரிய லாரி எல்லாம் பிள்ளைங்க இப்படி இழுத்து விட்டு விளையாடுவாங்க தெரியுமா? அப்படிதான் தெரியும். ஆனா இங்க அந்த லாரியை பார்த்தாலே நெஞ்சு பொக்கு பொக்கு. அதுவும் பழைய ஒரு லாரி உண்டு தெரியுமா, முகத்தை எப்படி வச்சுட்டு வரோம், அது பார்த்தாலே நமக்கு அதெல்லாம் கொஞ்சம் மேலே போய் பார்த்தீங்கன்னா பத்ம தீவுல தனியா நின்று பார்க்காத, அவர் மார்பில் சாய்ந்திருந்து பார், அவர் தான் பெருசா தெரியும். இது உமக்கு லேசான காரியம். இந்த நம்பிக்கை நமக்கு இல்லைன்னா இன்னைக்கு நாம சந்திக்கிற காரியத்தை நம்மளால ஜெபத்துல வைக்க முடியாது. வருவோம், வந்து உக்காந்துருப்போம், ஜெபிக்கணும்னு உக்காந்துருப்போம், அதுதான் ஓடிட்டு இருக்கும். இந்த வனாந்திரம், இந்த மனுஷங்க இப்படிதான் ஓடிட்டு இருக்கோம். ஐயோ பத்து லட்சம் பேர், பத்து லட்சம் பேர். ஆண்டவரே, இது உமக்கு லேசான காரியம். பலமுள்ளவன் பலனற்றவன், பலமுள்ளவன் பலனில்லாதவன், யாராயிருந்தாலும்
உதவிகள் செய்வது
லேசான காரியம் என் இயேசுவுக்கு. அதனால எனக்கு சப்போர்ட்டா யாருமே இல்லையே, எல்லாருமே எனக்கு எதிர் டீம்ல தானே இருக்கிறாங்க. ஆமென். தாவீது அதனால தான் சொல்றார்ல, ஆண்டவரே என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகர். நீரன் கேடகம், நீங்க இருக்கிறீங்க, அதனால கொடி என் மேலதான் பறக்கும். இன்னைக்கு இன்னைக்கு உங்க இருதயத்தை சொல்ல ஆரம்பிக்கட்டும். ஆமா, இன்னைக்கு நீங்க சந்திக்கிற பிரச்சனை என்னன்னு தெரியாது, ஆனா வந்து மோதிட்டு இருக்கு, படகை மோதிட்டு இருக்குது. ஆமா, மோதட்டும். ஆனா அறிக்கை செய்யுங்க, கொடி என் மேல் அந்த கொடி பறக்க போகிறது. வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, யெகோவா நிசி, என் மேல் பறந்த அவருடைய கொடி. ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். ரெண்டு சாமுவேல் ஏழு பத்தொன்பதுல கர்த்தர் தாவீதுக்கு ஒரு வீட்டை கட்டுவார் என்று சொல்லும்போது தாவீது அப்பா ஒண்ணு கிடைச்சது பெரிய விஷயம் சொல்லிட்டு பிரேயரை நிறுத்தாம இன்னும் நிறைய கேட்க காரணம் அவருடைய தாவீதுடைய நம்பிக்கையை பாருங்க. பத்தொன்பது வாசிங்க.
கர்த்தராகிய ஆண்டவரே, இது இன்னும் உம்முடைய பார்வைக்கு
கர்த்தராகிய ஆண்டவரே, இது இன்னும் உம்முடைய பார்வைக்கு கொஞ்ச காரியமா இருக்கிறது.
கொஞ்ச காரியமாய் இருக்கிறது.
இது small thing in thy sight. இது வந்து உங்க பார்வையில சின்னது. அதாவது எனக்கு எதெல்லாம் பெருசா இருக்குதோ என் வாழ்க்கையில சந்தி ஒரு வீடை கட்டுறதுங்கிறது எனக்கு என்பது தாவீதுக்கு இன்னும் வீடே இல்லை. தாவீதுக்கு இன்னும் வீடு இல்லை. குடும்பம் ஆச்சு, பிள்ளைங்க ஆச்சு. கர்த்தர் சொல்ற வாக்கு கொடுக்கிறார், கர்த்தர் உனக்கு ஒரு வீட்டை கட்டுவார் சொன்னதும் தாவீது சொல்றார், ஆண்டவரே இது உம்முடைய பார்வைக்கு, நம்ம பார்வைக்கு எது எதெல்லாம் இன்னைக்கு பெருசா தெரியுதோ அதை அவர் பார்வையில கொண்டு வச்சிருங்க. வச்சிட்டீங்கன்னா தெரியும் இது சிம்பிளா ஆண்டவர் செஞ்சிருவாங்க. ஆமென். என் பார்வைக்கு இது பெருசு இல்ல, அவர் பார்வைக்கு ஆமென். ஜாஃபியா ஜாஃபியா வந்து ரெண்டு மாசம் மூணு மாசத்துல இருந்த ஒரு ட்ரெஸ்ஸை வந்து ரீசெண்டாக எடுத்து பார்த்தோம். ஏன் கர்ச்சீஃப் மாதிரி இருக்கு. அவ பிறந்தது யாரோ வாங்கி கொடுத்தாங்கன்னு நினைச்சேன். அப்போ அவளுக்கு அது பெருசு. இப்போ அவள்கிட்ட கொடுத்தா அவ கையில் இருக்கிற டாலுக்கு வேணா போட்டு அப்போ வளர வளர நமக்கு சின்ன சின்னதா இருக்கும்போது எதெல்லாம் பெருசா தெரிஞ்சதோ வளர வளர அதெல்லாம் நமக்கு சின்னதாயிருது. ஓகே, இப்ப நமக்கு எது பெருசா தெரியுதோ உயரமானவருக்கு முன்னாடி அதை கொண்டு வச்சு இதை நீங்க பாருங்கப்பா சொன்னா நமக்கு ஆண்டவர் இது உங்களுக்கு ஒண்ணுமே இல்லை. அப்ப ஆண்டவர் நான் உங்ககிட்ட கேட்கறது உங்களுக்கு ஒண்ணுமே இல்லை தெரியுமா, சிம்பிளான காரியத்தை கேட்கிறேன், இது எனக்கு பெருசு. இந்த இந்த பார்வை நமக்கு இல்லைன்னா ஐயோ இதெல்லாம் எப்படி நம்ம கேட்க முடியும், இதெல்லாம் எப்படி கேட்க முடியும், இதெல்லாம் எப்படி ஆண்டவர்கிட்ட கேட்கறதுக்கு நம்ம கேட்க மாட்டோம். நிறைய காரியம் கேட்கலையே. கேளுங்கள்னு சொல்றாரு ஆண்டவர், கேளுங்க. இப்படி அதாவது ஃபியூச்சரை முன்வைத்து கேட்கிற அந்த ஒரு கிருபையை தேவன் மனுஷனுக்கு தான் கொடுத்திருக்கிறார் இல்ல? ஆமா. காகம்லாம் கூடு கட்டதை பார்த்துருக்கிறீங்களா? எப்படி கூடு கட்டும்? ம்? சின்ன சின்னதா ஆ சின்ன சின்ன கம்பெல்லாம் எடுத்து கொண்டு வந்து கூடு கட்டும். எத்தனை வருஷமா பார்த்துட்டு இருக்கிறோம். ம்? இப்போ ஏதாவது சரி கொஞ்சம் சல்லி கொஞ்சம் மணல் இதெல்லாம் கொண்டு வந்து ஏதாவது வீடு கட்டி எங்கேயாவது ஏன் இல்லை? அப்படி கடந்து யோசிக்கிற திறனை அதுக்கு கர்த்தர் கொடுக்கல. சரிப்பா எல்லாம் அட்வான்ஸ் ஆயிடுச்சு, அங்கிருந்து கொஞ்சம் மணல் எடு, இங்கிருந்து எடு, பாஸ்டர் கூட்டு கல்லை போடு. ஆனா நம்ம ஒரு காலத்துல ஒரு காலத்துல ஓலையெல்லாம் வச்சு கட்டி இல்லை, நாட்கள் தாண்ட தாண்ட இல்லை. ஒரு நாள் ரெண்டு சகோதரர்கள் வானத்தை பார்த்துட்டு இருக்கும்போது பறவைகள் பறந்துட்டு இருக்கு. இது பறக்குதுன்னா நாம ஏன் பறக்க முடியாதுன்னு சொல்லி ட்ரை பண்ணாங்க, ஃப்ளைட்டு பறக்குது. இந்த கிருபை ஆண்டவர் கொடுத்திருக்காங்கல்ல. ஆமென், ஹல்லேலூயா. நான் சொல்றது எத்தனை பேருக்கு விளங்குதுன்னு தெரியல. மிருக குணமுள்ள மனிதன் இதை அறியான், மூடன் அதை உணரான். தாவீது சொல்றப்பா இது உங்க பார்வைக்கு ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு எனக்கு எட்டாம இருக்குதுல்ல ஆண்டவரே. ஆண்டவர் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் அவர் தர அவர் தர உத்தரவே நமக்கு எட்டாதது.
நமக்கு எட்டாததுனால நமக்கு என்ன செய்யல, விளங்க மாட்டேங்குது. விளங்காததுனால அப்படியே பைபிளை மூடி வச்சிடறோம். இல்ல என்று சொல்லி இருக்கிறார் ஆண்டவர். ஆமா, இது இவ்வளவு பெரிய காரியம். எஸ், என் பார்வைக்கு இது பெருசு, ஆனா என் அப்பா பார்வைக்கு இது ரொம்ப சின்னது. அப்ப இந்த ஒரு பார்வை நமக்கு இல்லைன்னா நம்மளால எதுவும் கேட்க முடியாது. நம் நம்ம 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 கேட்கிறதே நம்முடைய கெப்பாசிட்டிக்கு, நம்முடைய திராணிக்கு உட்பட்டு தான் கேட்டுட்டு இருக்கிறோம். நீ என்ன கூப்பிடுங்கிறார், என்கிட்ட கேளுன்னு சொல்லல, அப்புறமா கேளு. முதல்ல என்ன கூப்பிடும் போது நான் உனக்கு உத்தரவு கொடுப்பேன். நான் உனக்கு கொடுக்கிற உத்தரவுல தான் உன் ஃபியூச்சர் இருக்கிறது. அது உனக்கு அறியாதது, அது உனக்கு எட்டாதது. ஆனால் இதோ நாட்கள் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுது இஸ்ரவேல் குடும்பத்துக்கும் யூதா குடும்பத்துக்கும் சொன்ன நல் வார்த்தைகளை நிறைவேற்றுவேன். ஹல்லேலூயா. இப்ப நான் சொன்ன வசனங்கள் எல்லாம் எரேமியா முப்பத்தி மூணுல இருக்கிறது, வீட்டுல போய் படிச்சுக்கோங்க. அப்ப இந்த ஒரு பார்வை வேணும் ஆண்டவரை குறித்து. ஒரு பிரச்சனை வருதா, இது ஆண்டவருக்கு லேசான காரியம். ஒரு தேவை வருதா, இது ஆண்டவருக்கு லேசான காரியம். பலமுள்ளவன் பலனற்றவன், பலமுள்ளவன் பலன் இல்லாதவன், யாராயிருந்தாலும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.